ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் ஜோதியாய் தோன்றிய குமரியை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? சதிதேவியின் அங்கங்கள் தங்கிய தலங்கள்லாம் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்த உடனே ஜனமேஜயன் வந்து வியாசர்கிட்ட கேட்குறாரு, மாமுனிவரே, மலைகளில் மிகவும் உயர்ந்த இமயமலையில் முன்பு பராசக்தியின் ஜோதி பார்வதியாய் தோன்றியது அப்படின்னு சொன்னீங்க. அதை நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லணும் அப்படின்னு வேண்டனாங்களாம். உடனே வியாசர் சொன்னாரா, தேவி பக்தனான வேந்தனை, முன்பு சதிதேவியின் திருமேனி அக்னியில் புகுந்தபோது சிவபெருமான் செயலற்று உலகமெல்லாம் தெரிந்து யோகியைப் போல பிரபஞ்ச நினைவே இல்லாமல் ஓர் இடத்துல தேவியின் வடிவத்தையே தியானித்து கொண்டிருந்தார். அவருடைய அசைவற்ற தன்மையினால் மூவுலகில் உள்ள ஜீவன்கள் எல்லாம் உள்ளத்தில் மகிழ்ச்சியற்று இருந்தன, செயல்களில் ஆசையற்று இருந்தன, ரோகங்களுக்கு இடமாகவும் விளங்கின. தேவர்கள் முதலானவர்களுக்கெல்லாம் விபரீதங்கள் நிகழ்ந்தன. அந்த சமயம் தாரகன் என்ற ஒரு அசுரன் பிரம்மதேவரின் வரத்தால் மூ உலகங்களுக்கும் ஏக சக்கராதிபதியாக தேவர்களுக்கு எண்ணற்ற துன்பம் அளித்தான். அவற்றை தேவர்கள் சகிக்க முடியாமல் தத்தமது இடங்களை விட்டு ஓடி ஒளிந்தார்கள். அந்த கொடிய தாரகாசுரனுக்கு யாரால் மரணம் உண்டாகும் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தாங்க. சிவபெருமானது ஔரச புத்திரனால் தான் தாரகாசுரனுக்கு மரணம் உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுமே சிவபெருமான் கிட்ட இப்போது தேவி இல்லையே, அவங்களுக்கு குமாரன் எப்படி வருவான் அப்படின்னு வருந்தி வைகுண்டத்தில் இருக்க மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிட்டாங்க. மகாவிஷ்ணுவும் பார்வதி தேவியை அனைத்திற்கும் அன்னையாய் செயலாற்றி வருகிறாள். ஆகையால் அந்த தேவியிடமே அடைக்கலம் புகுந்து அவள் அருளை நாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியோடும் தேவர்களோடும் புறப்பட்டு இமயமலைக்கு போனாங்களாம். போய் எல்லாரும் தேவியை பலவாறாக தியானம் பண்ணினாங்களாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு காலத்தில் தெய்வாதீனமாய் ஒரு சித்திரை மாதம் நவமி திதி கூடிய சுக்கரவாரத்தில், என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், இது வந்து சித்திரை மாதம், இன்றைக்கி வந்து நவமி திதி, ஆனால் சுக்கரவாரம் தான் இல்லை. ஆனாலும் அம்மாளுடைய அருளாசி நம்மளுக்கு கிடச்சிருக்குல்ல. சரி, மீதி கதையை கேளுங்க. நான்கு திசைகளிலும் நின்று தோத்திரம் செய்ய கோடி சூரியர்கள் தோன்றியதை போன்ற பிரகாசத்தோடும், கோடி சந்திரன் உதித்தார் போன்ற குளிர்ந்த கிரணங்களோடும், கோடி மின்னல்களின் ஒளியோடும் ஆண் பெண் அலி என்று அறிய முடியாதபடி அங்கங்களற்றதாய் அகண்டமான பேரொளி ஒன்று தோன்றியது. ஜோதி ரூபமான அந்த பேரொளியை காண தேவர்களின் கண் கூசின. பிறகு அவர்கள் தேவியை தியானித்ததோடு துணிந்து அந்த ஜோதி வடிவத்தை ஏறிட்டு பார்த்தார்கள். அப்போது அந்த பேரொளி மனோரம்யமான கன்னிப்பெண்ணாக கட்டிலம் வடிவம் கொண்டு தோன்றியது. அந்த வடிவத்தை வார்த்தைகளால் வர்ணிப்பது எளிதல்ல. கருணைமயமான கலையான முகத்தோடு தோற்றமளித்தாள். அக்கோலத்தை கண்டதும் தேவர்கள் அனைவரும் பக்தியுடன் தலைவணங்கி கண்களில் பரவச கண்ணீர் பெருக தேவியை பலவாறாகவும் துதித்து, துர்க்கையே உனக்கு நமஸ்காரம், கிரிஜையே புவனேஸ்வரி, தாக்ஷானியே உனக்கு நமஸ்காரம், சர்வேஸ்வரியே உன்னிடம் நாங்கள் சரணமடைகிறோம் பலவாறாகவும் துதிச்சாங்களாம். தேவி வந்து புன்முறுவல் முகத்தோடு அவங்கள பார்த்து, தேவர்களே உங்களுக்கு என்ன வேண்டும், என் பக்தர்களான உங்களுக்கு நான் இருக்கும்போது என்ன கவலை அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். மகாதேவியை அனைத்தையும் அறிந்துள்ள அகிலாண்டேஸ்வரியான உனக்கு தெரியாதது என்னதான் உண்டு? சிவப்பிரியையே நாங்கள் தாரகாசுரனால் அவதிப்படுகிறோம். அந்த அசுரனுக்கோ சிவபெருமானின் திருமேனியிலிருந்து தோன்றுகிற சிவகுமாரனால் தான் மரணம் உண்டாகும் அப்படின்னு பிரம்மதேவர் வரம் கொடுத்துருக்காரு. மகேஸ்வரியை சிவபிரான் இப்போது தேவியோடு கூடியிராமல் தேவியை பிரிந்து தனித்திருக்கிறாரே, அதை நீ அறியாயோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு தேவி வந்து அவங்கள பார்த்து, அன்பர்களே, பர்வதராஜன் தன் இருதய தாமரையில் என்னை வைத்து பக்தியோடு பூஜித்து வருகிறான். நான் அவனுக்கு புத்திரியாக பிறக்கப் போகிறேன். ஆகையால் என் சக்தியானது பார்வதி என்ற பெயருடன் அவனிடம் பிறக்கப் போகின்றது. அந்த பார்வதியை நீங்கள் பரமேஸ்வரருக்கு மனம் புரிந்து கொடுக்க முயல்வீர்கள். அந்த பார்வதி தேவியை உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பாள் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து அங்கிருந்த பர்வதராஜன் வந்து பக்தி பெருக்கால ஆனந்த கண்ணீர் சொரிந்து தேவியை பார்த்து, ஹே மகேஸ்வரி, நான் 100 பிறவிகளில் அரும்பெரும் தவம் செய்திருந்த போதிலும் உன்னையே புத்திரியாக அடையும் பாக்கியமான தவம் செய்திருப்பேனோ? எல்லாரும் என்னை புகழும் வண்ணம் எனக்கு மகளாக பராசக்தியின் அம்சமே பிறக்கும் என்பது எனக்கு மகிழ்ச்சி ஊட்டுவதாகும். அடியேனுக்கு இத்தகைய கருணை காட்டியேனே, இனி சித்தாந்தமான சொரூபத்தையும் பக்தி பூர்வமான யோகத்தையும் சாஸ்திர நீதியான ஞானத்தையும் உபதேசித்தருள வேண்டும் அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே தேவியும் மகிழ்ந்து தத்துவ ரகசிய அர்த்தங்களை எல்லாம் உபதேசிக்க துவங்கினாங்களாம். அந்த தத்துவமெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.